அனைவருக்கும் வணக்கம். Naan Ungal Mesthiri பேசுகிறேன். நாம் நேற்று இதுக்கு முன்னாடி ஒரு பதிவில் புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு சில டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தோம். அப்போ இப்போ வந்து நாம் என்ன பண்ணுறோம்னா, இன்றைக்கி அதனுடைய தொடர்ச்சியாக புதுசாக வீடு கட்டுறதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத ஒரு சின்ன லிஸ்ட் சொல்கிறோம். அதில் என்னென்ன தேவைன்னா, ஃபஸ்ட்டு வந்து பட்ஜெட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்னா மனை வாங்குறோம். மனை வாங்குறதுன்னா மனையை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, மனையை எப்படி தேர்ந்தெடுத்து வாங்குறது அப்படிங்கிறத பற்றி அதனுடைய ஒரு விளக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது பிளான் தயாரித்தல். இந்த பிளான் தயாரிக்கிறது கூட ஒரு ஒரு சாப்டர் போடுற அளவுக்கு பெரிய விஷயம்தான், அதுவும் பேசுவோம். அப்புறம் இப்போ நம்ம பிளான் தயாரிச்சுட்டு அந்த வீட்டை கட்ட போறோம்னா அதுக்கு வந்து ஒரு அப்ரூவ்டு வாங்கணும். அந்த அப்ரூவ்டு வாங்குறதுக்கு என்னென்ன ரூல்ஸு, அதை எப்படியெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், அடுத்தது அது வந்து லோன் போட்டு கட்டுறோமா இல்லை சொந்தமாக கட்டுறோமாங்கிறத பற்றியும் ஒரு சப்ஜெக்ட் பேசலாம். அதுக்கு அடுத்தது மனை சுத்தம் செஞ்சு அந்த மனையை வந்து எப்படி நம்ம வீடு கட்டுறதுக்கு ஏற்ற மனையா மாத்தலாம் அப்படிங்கிறது ஒரு சப்ஜெக்ட். அதுக்கப்புறம் எப்படி கட்ட போறோம், எப்படி கட்ட போறோம்னா நாமளே கட்டுறோமா இல்லை ஒரு இன்ஜினியர்கிட்ட கான்ட்ராக்ட் விடுறோமா அப்படிங்கிறது ஒரு சப்ஜெக்ட். இப்போ அதில் வந்து இன்ஜினியர்கிட்ட கான்ட்ராக்ட் விடுறதுன்னு ஒரு முடிவு பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து கீழே எந்த வேலையும் கிடையாது. ஏன்னு கேட்டால் இன்ஜினியர் பிடிக்கிறோம், ஒரு பக்காவாக ஒரு அக்ரிமெண்ட் போடுறோம். அக்ரிமெண்ட் போட்ட பின்னாடி நாம் என்ன பண்ணுறோம், அவங்க கிட்ட வேலையை கொடுத்துட்டு வேலையை மட்டும் நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். ஆனால் நீங்கள் வேலையை கொடுத்த பின்னாடி உங்களுக்கு வந்து அந்த வேலை நல்லபடியாக நடக்குதா, அவங்க நல்லா செய்கிறாங்களா, அதில் என்னென்னலாம் அடக்க இருக்குது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அடுத்தது இதையும் நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நாம் யார் யாரெல்லாம் கையாள வேணும் அப்படின்னா, ஒரு மேஸ்திரி அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு மேஸ்திரினா நம்ம யார் யாரை கையாளணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மண் பறிக்கிற நாய்க்கர், அதுக்கடுத்து கருங்கல் கட்டுறவர், அதுக்கப்புறம் காங்கிரீட் போடுறவர், அப்புறம் ஒரு மேஸ்திரி, அப்புறம் ஒரு மரத்தச்சரு, அப்புறம் சென்ட்ரிங் ஆட்கள், எலக்ட்ரீஷியன் ஆட்கள், டைல்ஸ் போடுறவங்க, பெயிண்டரு, அப்புறம் வந்து இந்த கட்டடத்துக்கு உள்ள தேவையான ஜாயிண்ட்டுக்கெல்லாம் கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அந்த பாத்ரூம்ஸ்க்கெல்லாம் வந்து கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணணும், அதுக்கு தேவையான கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்டை செய்கிறவங்க, அப்புறம் கிரில் ஒர்க் பண்றவங்க, கிரில் ஜன்னல் தட்டி இரும்பு கதவு இந்த மாதிரி கிரில் ஒர்க் பண்றவங்க, அப்புறம் வந்து மெட்டீரியல் சப்ளையர்ஸ், யாரு மணல், சல்லி, சிமெண்ட், செங்கல், இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வந்து சப்ளை பண்றது. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஐட்டமும் நீங்க வந்து உங்களுக்கு என்னென்ன மரம்னா அதுல என்ன என்னென்ன குவாலிட்டி இருக்கு, செங்கல்னா என்ன குவாலிட்டி இருக்கு, மணல் எப்படி குவாலிட்டி பாக்குறது, எம்சாண்ட் எப்படி குவாலிட்டி பாக்குறது, ஜல்லி, கடகாலு, கட்டுக்கல், கிராவல் மண், சிமெண்ட், கம்பி, பெயிண்ட், எலக்ட்ரிக்கல் ஜாமானம், டைல்ஸ், கிரானைட்டு, ஹார்ட்வேர்ஸ் ஜாமானம், கதவு ஜாமானம், பிவிசி டோரு, இதெல்லாம் போக கட்டுறதுக்கு ஒரு வாட்ச்மேனு. அந்த வாட்ச்மேன் தண்ணி பிடிக்கிறவர் எப்படி நல்லா தண்ணி பிடிக்கிறாரா, தண்ணி எப்படியெல்லாம் பிடிக்கணும், எத்தனை நேரம் பிடிக்கணும், இது மாதிரி வந்து நீங்க எல்லா விஷயத்தையும் நீங்க வந்து எல்லாத்தையும் கம்பல்சரி தெரிஞ்சு வச்சிருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வீட்டை வந்து பக்காவா பக்காவா கட்ட முடியும். நீங்க இன்னைக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கணும்னா நான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா வந்து பட்ஜெட்ல ஒரு ரெண்டு லைன் மட்டும் சொல்றேன். பட்ஜெட் போடுறது அப்படின்னா, ஒண்ணு நம்ம வந்து லேண்ட் வந்து நம்ம கிட்ட இருக்குது, வீடு கட்டுறோம் வீடு கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பட்ஜெட்டு. இப்ப லேண்டோட சேர்த்து நாம வாங்கணும், லேண்ட் வாங்கணும், லேண்டு பிளஸ் வீடு ரெண்டுன்னா அதுக்கு ஒரு பட்ஜெட்டு. இப்ப வந்து லேண்ட் நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா நாம என்ன பண்ணணும், இந்த லேண்டு வாங்குறத பத்தியான இது தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். இப்ப பட்ஜெட்ல வந்து நம்ம எவ்வளவு செய்யலாம், ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் இன்னைக்கு வந்து பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் நாம் வந்து ஈஸியாக வந்து வீடு கட்டலாம் நம்ம ஏரியாவில். இப்போ வந்து நம்ம பரமத்தி வேலூர் ஏரியாவில் அதிகபட்சம் எல்லாம் ஒரு கோடி ரூபா ஒன்றரை கோடி ரூபா போட்டு வீடு கட்டுறாங்க. நீங்கள் வந்து இது இந்த பட்ஜெட்டை வந்து நம்ம ஃபைனல் பண்ணோம், முடிவு பண்ணுறோம். இதை முடிவு பண்ணதுக்கு அப்புறம் ஒரு சதுரத்துக்கு ஒரு ஸ்கொயர், ஒரு சதுரம் ரெண்டு லட்சம் மதிப்பீடு வச்சுக்கணும். பெரிய வீடை ஒரு கோடி ரூபா வீடு கட்டுறதுன்னா ரெண்டு லட்சம் மதிப்பீடு வச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து கட்டுறதே ஒரு லட்சம் ரூபா கட்டுறோம்னா அதுல என்னென்னலாம் இன்க்ளூட் ஆகும், அதுல என்ன மெட்டீரியல் பண்ணலாம், ஹாலோ பிளாக் வச்சு கட்டலாமா, ரெடிமேட் ஸ்லாப் வச்சு கட்டி மேலே கூரை போடலாமா அப்படிங்கிறத வந்து அதுக்கடுத்து நம்ம வந்து இது பண்ற பட்ஜெட்ல வச்சு தான் நம்ம என்ன செய்யலாம் எது செய்யலாங்கிறத வந்து நம்ம முடிவு பண்ண முடியும். அப்போ வந்து நீங்க பக்காவா ஒரு பட்ஜெட் ரெடி பண்றீங்க. இந்த பட்ஜெட்ல வந்து நம்ம கை காசு எவ்வளவு போடுறோம், லோன் அமௌண்ட் எவ்வளவு பண்றோம், எல்லாங்கிறதையும் எல்லாம் தெளிவு பண்ணி ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க வேலையை ஆரம்பிச்சீங்கன்னா வேலை இடையில நிக்காது, உங்களுக்கும் பேர்டன் ஆகாது. நம்ம ஒரு கோடி ரூபா வேலை செய்ய போறோங்கிறது முதல்ல தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து நீங்க வந்து பக்காவா ரெடியா இருப்பீங்க. அதே சமயம் நீங்க ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் வச்சுக்கிட்டு ஒரு கோடி ரூபா ஆகக்கூடிய ஒரு வேலையை கையில் எடுத்துட்டீங்கன்னா நிறைய சிரமங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். வேலை பாதியிலே நிற்கும், வேலை கெட்டு போகும். இதெல்லாம் வந்து ஒரு காரணமா அமையும். அதுக்கு வந்து நாம வந்து பட்ஜெட் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் பட்ஜெட் போடணும், ஓகேவா? அடுத்தபடியா ரெண்டாவது வந்து மனை வாங்குறது. மனை வாங்குறது எப்படி வாங்குறது? இதை பட்ஜெட் போட்டோம். இப்ப பட்ஜெட் நம்மகிட்ட லேண்ட் இல்லை அப்படிங்கிற கணக்கு எடுத்துக்கிறோம். அப்போ வந்து லேண்டுக்கு இன்னைக்கு வந்து ஒரு சென்ட் வந்து நாலு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா ஆகுது அப்படின்னா நாம வந்து என்ன பட்ஜெட்ல வீடு கட்டணும்னா என்ன என்ன பட்ஜெட்ல நம்ம வீடு கட்ட போறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி மனையை தேர்ந்தெடுத்து வாங்கணும். மனையை தேர்ந்தெடுப்பது எப்படி அப்படிங்கிறது தான் நாம் இப்போ வந்து உங்களுக்கு சொல்லித்தர போறோம். இப்போ வந்து மனை வாங்குறதுன்னா எப்படின்னா, ஒரு பிளாட்ல மனை வாங்குறது ஒரு இருக்குது, ஒரு ஊருக்குள்ள ஒரு இடத்த போய் வாங்குறது அப்படிங்கிறது இருக்குது. நாம வந்து இப்போ வந்து ஒரு பிளாட்ல மனை வாங்குறது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வச்சு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இப்போ ஒரு பிளாட் அப்படின்னா அந்த பிளாட்ல வந்து இப்படி ரோடு போட்டிருப்பாங்க, ரோடு இருக்கும், அந்த வீ அதுல வந்து மெயின் ரோடு இது மாதிரி வரும். அதை வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா சேஃபா இருக்காது, இந்த மாதிரி எல்லாம் போகும். இதை வந்து அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா இந்த மாதிரி கட் ரோடு போட்டு உங்களுக்கு வந்து இந்த மனை பிரிவுகளை பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி பிரிச்சு கொடுத்த மனைப்பிரிவுகள்ல இந்த ஓரம் இருக்கிற மனைகள் எல்லாம் வந்து இரண்டாம் தர மனைகள். இந்த ஓரம் இல்லாம இந்த ரோடை ஒட்டி இருக்கிற மனைகள் எல்லாம் முதல் தரமான மனைகள். என்ன காரணம்? இதுல வந்து உங்களுக்கு செலவு வந்து அதாவது வந்து உங்களுக்கு எதுவுமே வந்து வேஸ்ட் ஆகாது. எல்லாம் ஏன்னா மூலமட்டத்துக்காக சதிரிச்சிருப்பாங்க. அப்ப வந்து என்ன ஆகும், உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆகாம நீங்க கட்டடத்தை கட்டலாம். அதே இந்த மாதிரி இடத்துல வாங்குனீங்கன்னா இப்ப வந்து இது மாதிரி சதுரிச்சு இதை வந்து நம்ம ஸ்கொயர் பண்ணி இதுக்குள்ளதான் நாம வீட்டை கட்டணும். அந்த மாதிரி கட்டும்போது நமக்கு இந்த வேஸ்டேஜ் சேர்த்து போகும். First point. ரெண்டாவது பாயிண்ட், இப்படி ஒரு மனை வாங்கிடுறீங்க, இந்த மாதிரி ஒரு மனை உங்க கையில இருக்கு, இப்படி கிராஸா இருக்கு. இப்போ ஒரு மேஸ்திரி வச்சு நீங்க வீடு வேலை செய்யலாம்னு போயிடுறீங்க. உங்களுக்கும் வந்து ஒரு அதை பத்தியான ஒரு தகவல் தெரியாது. அப்ப வந்து அவர் என்ன செய்வார்னா, இந்த லைன் வந்து நைன்டி டிகிரி இருக்கும், ஆனா அவர் வந்து இதுல வந்து போட்டுருவார் பில்டிங்க, இப்படி போட்டுருவார். ஏன்னா ஈசானி மூலை உனக்கு இழுத்துட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருவார். அப்படி போடும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கெல்லாம் நிறைய தவறுகள் நடக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது, நீங்க நிறைய இழப்புகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து என்ன பண்ணணும்னா, மனையை தேர்ந்தெடுக்கும் போது உள்பக்கமா இருக்கிற மனைகளை முதல்ல தேர்ந்தெடுத்தீங்கன்னா அது வந்து சதுரத்துக்கு சதுரமா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆகாது, வேஸ்ட் ஆகாம இருக்கும். இந்த ஓரத்துல இருக்கிற மனைகள் வந்து இரண்டாம் தர மனைகள், உள்பக்கமா இருக்கிற மனைகள் முதல் தரமான மனைகள். இது எதுக்காக சொல்றோம்னா நம்ம வாஸ்துக்காக சொல்லல, நம்ம வசதிக்காக தான் சொல்றோம். அதுக்கு அடுத்த பாயிண்ட், நீங்க வாஸ்து அப்படின்னு போனீங்கன்னா இது வந்து இது வடக்கு, இது வந்து கிழக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா இந்த வடக்கும் கிழக்கும் தான் பெரும்பாலான மக்கள் விரும்புவாங்க. அதாவது வாஸ்து விரும்புறவங்க அது மாதிரி விரும்புவாங்க. அப்ப வந்து என்னன்னா வடக்கு பார்த்து வேணாலும் தலைவாசல் வச்சுக்கலாம், கிழக்கு பார்த்து வேணாலும் தலைவாசல் வச்சுக்கலாம். இப்ப வந்து உங்களுக்கு வந்து இது வசதியா இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மனையை வந்து முதல்ல எல்லா பக்கம் வித்து போயிடும். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்து இருக்கிற மனைகள்ல இரண்டாவது இதுக்கு இதுக்கு அடுத்தபடியா இது வந்து இந்த மாதிரி இது வடக்கு வாசல் அப்படிங்கிறது வரும்போது இதெல்லாம் வாங்குற மாதிரி வரும். ஏன்னா இது வந்து வேஸ்ட் ஆகாதுங்கிறதுனால. இப்ப ஒவ்வொரு மனையும் வந்து தனித்தனி முறையா உங்களுக்கு வந்து எப்படியெல்லாம் இருந்தா அது எப்படியெல்லாம் நம்ம கட்டலாம் அப்படிங்கிறத வந்து நீங்க ஃபர்ஸ்ட் வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஒரு சின்ன உதாரணமா ஒரு மனையை நான் வந்து போட்டு காமிக்கிறேன். என்னென்ன மாதிரி மனை. இப்ப வந்து நாலு பக்கமும் சதுரமா இருக்கிற மனை, அதுக்கு அடுத்தது செவ்வகம், அப்புறம் வந்து சரிவகம், அப்புறம் முக்கோணம், அப்புறம் வந்து என்ன ஷேப்ல வேணாலும் இருக்கலாம். இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இது வந்து வீட்டு ஊருக்குள்ள எல்லாம் பார்த்து வாங்கும்போது பழைய காலத்து வீடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். எப்படி வேணாலும் இருக்கும். இப்படி கூட இருக்கும் மனை. இந்த மாதிரி மனையெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மனையை வந்து நாம என்ன பண்ண பண்ணோம், இதை வாங்கக்கூடாதா அப்படின்னா நம்மளுடைய பட்ஜெட் பொறுத்து தான் இந்த மனையும் அமையுது. இது மாதிரி முதல் தரமான மனையெல்லாம் வந்து உங்களுக்கு காசு அதிகமா போகும், செலவு அதிகமா இருக்காது. அதனால காசு அதிகமா மனைக்கு வந்து சதுரத்துக்கு வந்து சென்ட்டுக்கு வந்து அதிகமா காசு தருவாங்க. இப்ப இந்த மாதிரி இருக்கிற மனையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லோ பட்ஜெட் இருக்கிறவங்க வந்து இது மாதிரி இது மாதிரி இருக்கிற இடத்தையெல்லாம் போய் வாங்குவாங்க. இது மாதிரி இருக்கிற இடத்த வாங்கினாலும் அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை வந்து ஒரு சதுரிச்சுக்கணும். இப்ப இந்த மனை இருக்குதுன்னா இந்த மனையை வந்து நம்ம சதுரிச்சுக்கணும். எவ்வளவு பெருசு சதுரிக்க முடியுமோ அவ்வளவு பெருசு சதுரிச்சு அதுக்குள்ளார நம்ம வீடு கட்டிக்கலாம். மீதி இருக்கிற இடங்களை வந்து நமக்கு தகுந்த மாதிரி மறுபடியும் அதுக்கு ஒரு சதுரிச்சு அந்த பகுதி ஒரு பாத்ரூமு, இல்லாட்டா ஒரு டாய்லெட்டு, இந்த மாதிரி எல்லாம் கொண்டு வரலாம். இதெல்லாம் வாஸ்துக்கு கட்டுப்பட்டது. எனக்கு வாஸ்தெல்லாம் வேணாம், நான் எப்படி வேணாலும் கட்டிக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, எப்படி வேணாலும் கட்டிக்கலாம். ஆனா கட்டடங்கிறது வந்து காலத்துக்கு இருக்கிறது. இன்னைக்கு நமக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கும், இல்லாத இருக்கும். ஆனா ஒரு ஐம்பது வருஷம் அந்த வீடு இருக்கும். அப்போ ஒரு இருபது வருஷம் கழிச்சு அந்த வீட்டுல வந்து நமக்கு கடவுள் நம்பிக்கை வந்துச்சுன்னா இந்த இடத்துல இது இருக்கக்கூடாது, இந்த இடத்துல இது இருக்கக்கூடாதுன்னா அந்த அந்த மன உறுத்தெல்லாம் நமக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். இதுதான் உள் உணர்வு சார் வாஸ்துன்னு சொல்றது. இது உள்ளுணர்வு சார் வாஸ்துன்னு எடுத்துட்டாலும் சரி, இல்ல அது வந்து இது உங்களுக்கு உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை பண்ணி நீங்க எடுத்துட்டீங்கன்னாலும் சரி. ஆனா வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா கட்டும் போதே கொஞ்சமா செலவு பண்ணாலும் சரி, நிறைய செலவு பண்ணாலும் சரி, உங்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் சரி, நம்பிக்கை இல்லைனாலும் சரி, வாஸ்துப்படி அமைச்சுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு சிறு தவறு ஏற்படும் போது கட்டடம்லாம் வாஸ்துக்காக நல்லா தான் இருக்கு, ஆனா அவங்க நேரங்காலம் சரியில்லை, ஒரு கோயிலுக்கு போ, ஒரு விளக்க போடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ வந்து நமக்கு வந்து கட்டடத்துக்கு தேவையான இடிச்சு கட்டுற செலவெல்லாம் அப்ப வராது. ஆனா இன்னைக்கு எனக்கு நல்லா இருக்கும், மணி வெல்த்தா இருக்கும், காசு கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஒரு சின்ன ஒரு சின்ன நொடித்தல் வரும்போது அப்ப கடவுள் தேவைப்படுவார். அந்த நேரத்துல வந்து சொல்லுவாங்க, பாத்ரூம் ஒண்ணு மாத்தி கட்டியிருக்க, நீ இது இங்க கட்டியிருந்தீங்கன்னா அது சரியா இருக்கும், இந்த படிக்கட்டு இங்க வச்சிருந்தீங்கன்னா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம மனசு அலைப்பாயும். அப்ப என்ன பண்ணுவோம், நாம வந்து அதையெல்லாம் மாத்தி கட்டணும்னு ட்ரை பண்ணும்போது ஏற்கனவே நம்ம நொடிஞ்சு போயிருப்போம். அப்போ வந்து அதை மாத்தி கட்டுற செலவும் சேர்த்து நம்ம தலையில வந்து சுமக்கும். அதனால என்ன சொல்றேன்னா, ஒரு மனையை தேர்ந்தெடுக்கும் போதே முதல் தரமான மனைகளை தேர்ந்தெடுத்து அதுல வந்து நீங்கள் வந்து வீடு கட்டிக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அந்த அந்த மனையை தேர்ந்தெடுக்கிற விதம் இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் நம்ம இதோட வந்து மனையை தேர்ந்தெடுக்கிற விதத்தை நம்ம இன்னைக்கு நம்ம முடிச்சுக்கிறோம். அடுத்தபடியா பிளான் தயாரித்தல் எப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.